Hi friends, welcome to Ragas kitchen. இன்றைக்கி வீடியோவில் கடைகளில் கிடைக்கிற மாதிரி நல்லா சூப்பரான டேஸ்டியான பனீர் ஃப்ரைட் ரைஸ் எப்படி பண்ணலான்றதை பார்க்கலாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ஈஸியாக செஞ்சிடலாம். இந்த பனீர் ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி 200 கிராம் அளவுக்கு பன்னீர் எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி க்யூப்ஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் காய்கறிகளும் சேர்த்துக்கலாம். அரை கப் அளவுக்கு முட்டைக்கோஸ், குடமிளகாய், வெங்காயம், கேரட் இது எல்லாத்தையும் நீள நீளமாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது நம்ம எடுத்து வச்சிருக்க இந்த பன்னீரில் அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், கால் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, இது ரெண்டையும் போட்டு லேசாக வந்து பெரட்டி விட்டு ஒரு 5 நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி செய்கிறனால பன்னீரில் வந்து நல்லா காரம் உப்பெல்லாம் நல்லா இறங்கியிருக்கும். லேசாக இந்த மாதிரி பெரட்டி விட்டு எடுத்துக்கோங்க. இப்போ ஸ்டவ்வில் ஒரு வாணலி வச்சுக்கலாங்க. இதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து எண்ணெய் குறைவாக சேர்க்குறதா இருந்தாலும் கொஞ்சம் குறைவாக கூட எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா இந்த மாதிரி பெரட்டி வச்சாச்சு. ஒரு 5 நிமிஷம் ஊறட்டும். வாணலியில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் நம்ம வந்து பெரட்டி வச்சுருக்க இந்த பன்னீரை போட்டு லேசாக ஒரு நிமிஷம் மட்டும் ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். நான் இன்றைக்கி வாணலிலே போட்டு பெரட்டி எடுத்திருக்கேங்க. இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுக்கிறேன். நீங்கள் தோசைக்கல்லில் கூட தனியாக வந்து இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி எடுத்துக்கலாம். ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் இந்த சைடும் திருப்பி விட்டு ஒரு நிமிஷமும் நல்லா வந்து ஃப்ரை பண்ணிவிட்டு எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஓரளவுக்கு லைட்டான ஒரு கோல்டன் ப்ரௌன் கலர் வந்துருச்சு. இப்போ எண்ணெயிலேருந்து இதை எடுத்துடலாம். நல்லா சாஃப்ட் ஆயிருச்சு. ஒரு 5லேருந்து 6 பல்லு பூண்டை நல்லா தோல் உரிச்சிட்டு பொடி பொடியாக நறுக்கி எடுத்துக்கோங்க. இந்த ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்கு பூண்டு மட்டும் போதுங்க, இஞ்சி சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. ஒரு 5-6 பல்லு பூண்டை நல்லா பொடியாக நறுக்கி இந்த எண்ணெயிலேயே சேர்த்துடலாம். பூண்டை நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வந்து வறுத்துக்கோங்க. பூண்டை நல்லா வறுத்துட்டு கொஞ்சம் லேசாக கலர் மாதிரி வரும்போது நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயம் போட்டுக்கலாம். இந்த ஃப்ரைட் ரைஸுடைய வாசனையே நம்ம சேர்க்குற இந்த முட்டைக்கோஸ், குடைமிளகாய் இதில் இருந்தாங்க கிடைக்கும். கண்டிப்பாக முட்டைக்கோஸு குடைமிளகாயும் சேர்த்துக்கோங்க, நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். வெங்காயத்தை சேர்த்துட்டு ஒரு 2 நிமிஷம் வதக்கிக்கலாம். 2 நிமிஷம் வதக்கினதுக்கப்புறமா கேரட்டு, முட்டைக்கோஸ், குடைமிளகாய் இது எல்லாத்தையும் போட்டுக்கலாம். காய்கறி எல்லாமே சேர்த்தாச்சு. நல்லா நீள நீளமாக கட் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் சேர்த்துட்டு இது நல்லா கொஞ்சம் லேசாக வதங்கி வரட்டும். ரொம்ப வேகணுன்ற அவசியம் இல்லை, ஒரு லேசாக வதங்கி வரட்டும். மூடி வச்சு நம்ம வந்து வதக்கிக்கலாம். இப்போ இது கூட ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். நம்ம ஃப்ரைட் ரைஸ்க்கு தேவையான அளவுக்கு உப்பு இதிலே சேர்த்துடலாம். இந்த மாதிரி குழந்தைங்களுக்கு லஞ்ச் பாக்ஸில் கொடுத்து விட்டிங்கன்னா கண்டிப்பாக காலியாக தாங்க வரும். உப்பு சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சு வதக்கிக்கோங்க, போதும். இப்போ பாருங்கள், காய்கள்லாம் ஓரளவுக்கு வதங்கிருச்சு, போதும். இந்த அளவுக்கு வதங்கினதும் நம்ம ஒவ்வொரு பொருட்களாக சேர்த்துடலாம்.
நான் வந்து இன்றைக்கி பாஸ்மதி அரிசி வேக வச்சு எடுத்துருக்கேன். 200 கிராம் அளவுக்கு பாஸ்மதி அரிசியை வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். நல்லா உதிரி உதிரியாக வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதுக்கு பாஸ்மதி அரிசி நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம பிரியாணி செய்கிறதா இருந்தால் சீரக சம்பா ரைஸில் செய்வோம் இல்லைங்களா, அதே மாதிரி ஃப்ரைட் ரைஸ்க்கு இதையே பயன்படுத்திக்கலாம். இல்லை அப்படின்னா நம்ம சாதாரணமாக சாதம் வடிக்கிற அந்த ரைஸ் கூட பயன்படுத்திக்கலாம். ரைஸ் போட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்தாச்சு. இப்போ இது கூட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு டொமேட்டோ சில்லி சாஸ் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் அளவுக்கு சோயா சாஸ் சேர்த்துக்கலாம். இதுலேயே லேசான ஒரு காரம் கிடைக்கும். சாஸ் எல்லாம் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். மிளகுத்தூள் தான் நல்ல ஒரு காரத்தன்மை கொடுக்கும். பாருங்கள், ரைஸ் எவ்வளோ உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். நல்லா இந்த மாதிரி ரொம்ப போட்டு கிளறாமல் இப்படி நல்லா கலந்து மட்டும் விடுங்க. இப்படி எடுத்து எடுத்து இப்படி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இந்த ஸ்டேஜில் ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள், நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருக்க பன்னீர் இதையும் போட்டுடலாம். போட்டுட்டு நல்லா வந்து கலந்து விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. நல்லா சூப்பரான டேஸ்டியான பன்னீர் ஃப்ரைட் ரைஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றது சொல்லுங்கள். ரொம்ப சிம்பிளாக செஞ்சிடலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். 200 கிராம் அளவுக்கு நீங்கள் வந்து ரைஸ் எடுக்கிறீங்க, அரிசி எடுக்கிறீங்கன்னா அதுக்கு 200 கிராம் அளவுக்கு பன்னீர் போட்டால் கரெக்டாக இருக்குங்க. இதே அளவுகளில் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றத சொல்லுங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனல் Ragas Kitchenல ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் கூட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.